කාලයක් තිබෙනවා.
ගරු මූලාසන මන්ත්‍රීතුමනි, මට විනාඩි අටක් තිබ්බා. විනාඩි හතරක් කරා හැමදාම ඕක කරන්නේ. කරුණාකරලා විනාඩියක්වත් වැඩිපුරලා දෙන්න. මේ මම පටන් ගන්නවා මේ කතාව. இன்றைய மாதமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய தேசத்தினுடைய சொத்து தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய ஒரு சில வரிகளை இந்த பாராளுமன்றத்திலே பதிவிட விரும்புகிறேன். நான் மரணத்தை மகிழ்ச்சியுடனும் பூரண திருப்தியுடனும் தான் தழுவிக்கொள்கிறேன். என் தலைவனின் தலைமையில் அனைத்து மக்களும் கிளந்தருவார்கள் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த மாபெரும் மக்கள் புரட்சி என்றோ ஒரு நாள் எம் இலட்சியத்தை நிறைவேற்றிய தீரும். எம் மக்கள் மீது கொண்ட அசையாத நம்பிக்கையின் பேரில், அவர்கள் மீது கொண்ட தாழாத பாசத்தின் பேரில், அவர்களின் விடிவிற்காக நான் அறுநூற்றி ஐம்பத்தோராவது விடுதலை புலியாக என் தோழர்களை நோக்கி மெதுவாக போய் கொண்டிருக்கிறேன். இவற்றை சொல்லி எங்களுடைய திலீபன் அண்ணா பன்னெண்டு நாட்கள் இந்த மண்ணிலே உணவு நீர் ஆகாரம் என்று இறந்து இப்போது முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருடங்கள், முப்பத்தைந்தோ அல்லது முப்பத்தெட்டு வருடங்கள் நினைக்கிறேன், முப்பத்தெட்டு வருடங்கள் சரியாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றும் நாங்கள் எங்களுடைய இனம் அனாதையாக போய்கொண்டிருக்கிறது. இந்த இன்றைய சபையிலே கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை எதுவென்றால், அதாவது வந்து இந்த தேசிய மட்டத்திலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக கொண்டு வரப்பட்ட முக்கியமான பிரச்சனை. ஆம், அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை கட்டுகின்ற இந்த பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன். அது மிகவும் இந்த நாட்டிற்கு இன்றியமையாதது. அப்படி ஒரு நிறுவனம் ஒன்று அமைக்கப்படுவது இன்றியமையாதது. ஆனால் கவலை என்னவென்றால், எங்களுடைய நாட்டிலே பல பகுதிகள் இருக்கிறது. வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு காலங்காலமாக தெரியவில்லை. வடக்கு மாகாணத்திலே அண்மைய தினங்கள்ல அபிவிருத்தி செய்கிறோம் என்ற அடிப்படையிலே கல்லொன்றை நாட்டி விட்டு சென்றிருக்கிறார் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி. அது மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போய் அவர் எங்களுடைய நாட்டை வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதாக கூடி சென்றிருக்கிறார். அதிலே உங்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை செய்யணும். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை கொண்டு வந்த நீங்கள் இந்த நாட்டிலே வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக இருக்கக்கூடிய மானா பிரதீபன் என்பவர் மாபெரும் கள்ளன் என்று நீங்களே நியமித்த ஆளுநர் அடித்த கடிதத்தை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்திருக்கிறேன். சோ எந்த அடிப்படையிலே உங்களுடைய ஆளுநர் உங்களுடைய அரசாங்க அதிபரை சொல்லுகிறார் கள்ளன் என்று ஒரு கடிதம் மூலம் அவரை வெளியேற்ற சொல்லி சொல்லுகிறார். அந்த கடிதத்தை கூட இன்று வரைக்கும் நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த அடிப்படையிலே போன முறை பட்ஜெட்ல எங்களுக்கு மாபெரும் பிச்சை தந்துட்டு எங்களுடைய இனம் என்ன பிரச்சனை சொன்னால், நான் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒருபோதுமே தேசியம் கதைத்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தவன் அல்ல. நான் தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள், எங்களுடைய உயிர் மூச்சு, அதை கதைக்க வேண்டிய தேவை இல்லை. இந்த மக்களுடைய அபிவிருத்தி, இந்த மக்களுடைய சுகாதாரம், இந்த மக்களுடைய கல்வி, இந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, இந்த மக்களுடைய பாதை பயணங்கள், இவை மிகவும் அடிப்படையானவை. அடிப்படையான ஒன்று ஒரு சமூகத்துக்கு இருக்கின்ற போதுதான் இந்த நாட்டிலே தாம் சுயநிர்ணயமாக வாழ வேண்டிய ஒரு எண்ணத்துக்கு மக்கள் அந்த தள்ளப்படுவார்கள்.
தங்களுடைய அரசாங்கம் இப்ப என்ன செய்கிறது என்றால் இந்த அடிப்படையான விடயங்களை பிச்சை போடுவது போன்று பெரிய விடயமாக அண்மைய தினங்கள்ல ஐயாயிரம் மில்லியன் வடக்குக்கு பாதைக்கு, அதே நேரத்தில் ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் வட்டுவாகல்ல எல்லாம் கற்கள் நடப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடந்த உங்களுடைய பட்ஜெட் ஸ்பீச் இன்றைக்கு செப்டம்பர் மாதம் ஐந்தாறு மாதங்கள் போய் இப்போதுதான் வந்து கற்கள் நாட்டப்பட்டிருக்கிறீர்கள். இன்னும் ரெண்டு மாதங்களிலே உங்களுடைய இந்த வருடத்துக்கான பட்ஜெட் முடிந்துவிடும். ஆகவே என்ன அடிப்படையில இந்த வ- வ- எங்களுக்கு ஒதுக்கிய பணத்தை நீங்கள் பாவித்தீர்கள் என்பது மாபெரும் ஒரு ஒரு பிக்காளித்தனம். இதை சொல்லுவார்கள் பிக்காளித்தனம் என்று. பொய் சொல்லுவது என்பது வேறை, ஒரு ஒரு இனத்தை ஏமாற்றுவது என்பது வேறை. ஆனால் அஹ், பொருளாதாரத்திலையும் கல்வியும் உருவாக்கத்திலே சிறந்து இயங்கிய தமிழீழ விடுதலை இயக்கம் இருக்கின்ற போது நீங்கள் எங்கள் அஹ், உம், கழுத்தை நெரிக்கின்ற காலங்களில் கூட நாங்கள் பொறுமைய மேம்பாட்டு கழகம் வைத்து எங்களை
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙනවා.
நன்றி அம்மா. ஆஹ் ஆஹ் எங்களுடைய கழுத்தை நெரிக்கின்ற போது கூட நாங்கள் எங்களுடைய சுயாட்சியாக வாழ்ந்த ஒரு இனம். எங்களுடைய இனத்தை நீங்கள் திட்டமிட்ட ரீதியில ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் உட்பட அனைவரும், நான் நினைக்கிறேன் என்னுடைய வாய்களில் இருந்து எங்களுடைய சக கட்சிகளையும் எங்களுடைய சக அரசியல் கட்சிகளையும் வசைபாடுகின்ற கடைசி வசனம் நான் என்னுடைய அஹ், திலீபன் அண்ணாவினுடைய இந்த நாட்களிலே பதினெண்டு நாட்கள் அவன் உணவும் நீரும் இல்லாமல் இருந்த இறந்ததற்காக நான் இன்று ஒரு முடிவெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலிருந்து என்னுடைய தமிழ் சக கட்சிகள் பற்றிய எந்த வசனங்களையும் எந்த கருத்துக்களையும் சொல்ல போவதில்லை. நான் அவரோடு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுகிறேன்.
කාලයක් තිබෙනවා.
ගරු මූලාසන මන්ත්‍රීතුමනි, මට විනාඩි අටක් තිබ්බා. විනාඩි හතරක් කරා හැමදාම ඕක කරන්නේ කරුණාකරලා විනාඩියක්වත් වැඩිපුරලා දෙන්න. මේ මම පටන් ගන්නවා මේ කතාව. අ, இன்றைய மாதமானது அஹ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய தேசத்தினுடைய சொத்து அஹ், தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய ஒரு சில வரிகளை இந்த பாராளுமன்றத்திலே பதிவிட விரும்புகிறேன். நான் மரணத்தை மகிழ்ச்சியுடனும் பூரண திருப்தியுடனும் தான் தழுவிக்கொள்கிறேன். என் தலைவனின் தலைமையில் அனைத்து மக்களும் கிளந்தருவார்கள் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த மாபெரும் மக்கள் புரட்சி என்றோ ஒரு நாள் எம் இலட்சியத்தை நிறைவேற்றிய தீரும். எம் மக்கள் மீது கொண்ட அசையாத நம்பிக்கையின் பேரில், அவர்கள் மீது கொண்ட தாழாத பாசத்தின் பேரில், அவர்களின் விடிவிற்காக நான் அறுநூற்றி ஐம்பத்தோராவது விடுதலை புலியாக என் தோழர்களை நோக்கி மெதுவாக போய் கொண்டிருக்கிறேன். அஹ் இவற்றை சொல்லி எங்களுடைய திலீபன் அண்ணா பன்னெண்டு நாட்கள் இந்த அஹ், மண்ணிலே உணவு நீர் ஆகாரம் என்று இறந்து இப்போது முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருடங்கள், முப்பத்தைந்தோ அல்லது முப்பத்தெட்டு வருடங்கள் நினைக்கிறேன், அஹ், வரு- முப்பத்தெட்டு வருடங்கள் சரியாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றும் நாங்கள் எங்களுடைய இனம் அனாதையாக போய்கொண்டிருக்கிறது. இந்த இன்றைய சபையிலே கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை எதுவென்றால், ஆம், அதாவது வந்து இந்த தேசிய மட்டத்திலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக கொண்டு வரப்பட்ட முக்கியமான பிரச்சனை. ஆம், ஆம், அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை கட்டுகின்ற இந்த ஆம், பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன். அது மிகவும் இந்த நாட்டிற்கு இன்றியமையாதது. அப்படி ஒரு நிறுவனம் ஒன்று அமைக்கப்படுவது இன்றியமையாதது. ஆனால் கவலை என்னவென்றால் எங்களுடைய நாட்டிலே பல பகுதிகள் இருக்கிறது. வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு காலங்காலமாக தெரியவில்லை. வடக்கு மாகாணத்திலே அண்மைய தினங்களில் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற அடிப்படையிலே கல்லொன்றை நாட்டி விட்டு சென்றிருக்கிறார் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி. அது மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போய் அவர் எங்களுடைய நாட்டை வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதாக கூடி சென்றிருக்கிறார். அதிலே உங்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை செய்யணும். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை கொண்டு வந்த நீங்கள் இந்த நாட்டிலே வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக இருக்கக்கூடிய மானா பிரதீபன் என்பவர் மாபெரும் கள்ளன் என்று நீங்களே நியமித்த ஆளுநர் அடித்த கடிதத்தை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்திருக்கிறேன். சோ எந்த அடிப்படையிலே உங்களுடைய ஆளுநர் உங்களுடைய அரசாங்க அதிபரை சொல்லுகிறார் கள்ளன் என்று ஒரு கடிதம் மூலம் அவரை வெளியேற்ற சொல்லி சொல்லுகிறார். அந்த கடிதத்தை கூட இன்று வரைக்கும் நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த அடிப்படையிலே போன முறை பட்ஜெட்ல எங்களுக்கு மாபெரும் பிச்சை தந்துட்டு எங்களுடைய இனம் என்ன பிரச்சனை சொன்னால், நான் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒருபோதுமே தேசியம் கதைத்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தவன் அல்ல. நான் தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள், எங்களுடைய உயிர் மூச்சு, அதை கதைக்க வேண்டிய தேவை இல்லை. இந்த மக்களுடைய அபிவிருத்தி, இந்த மக்களுடைய சுகாதாரம், இந்த மக்களுடைய கல்வி, இந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, இந்த மக்களுடைய பாதை பயணங்கள், இவை மிகவும் அடிப்படையானவை. அடிப்படையான ஒன்று ஒரு சமூகத்துக்கு இருக்கின்ற போதுதான் இந்த நாட்டிலே தாம் சுயநிர்ணயமாக வாழ வேண்டிய ஒரு எண்ணத்துக்கு மக்கள் அந்த தள்ளப்படுவார்கள். தங்களுடைய அரசாங்கம் இப்ப என்ன செய்கிறது என்றால், இந்த அடிப்படையான விடயங்களை பிச்சை போடுவது போன்று பெரிய விடயமாக அண்மைய தினங்கள்ல ஐயாயிரம் மில்லியன் வடக்குக்கு பாதைக்கு, அதே நேரத்தில் ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் வட்டுவாகல்ல எல்லாம் கற்கள் நடப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடந்த உங்களுடைய பட்ஜெட் ஸ்பீச் இன்றைக்கு செப்டம்பர் மாதம் ஐந்தாறு மாதங்கள் போய் இப்போதுதான் வந்து கற்கள் நாட்டப்பட்டிருக்கிறீர்கள். இன்னும் ரெண்டு மாதங்களிலே உங்களுடைய இந்த வருடத்துக்கான பட்ஜெட் முடிந்துவிடும். ஆகவே என்ன அடிப்படையில இந்த எங்களுக்கு ஒதுக்கிய பணத்தை நீங்கள் பாவித்தீர்கள் என்பவர் மாபெரும் ஒரு ஒரு பிக்காளித்தனம். இதை சொல்லுவார்கள் பிக்காளித்தனம் என்று. பொய் சொல்லுவது என்பது வேறை, ஒரு ஒரு இனத்தை ஏமாற்றுவது என்பது வேறை. ஆனால் பொருளாதாரத்திலையும் கல்வியும் உருவாடத்திலே சிறந்து இயங்கிய தமிழீழ விடுதலை இயக்கம் இருக்கின்ற போது நீங்கள் எங்கள் கழுத்தை நெரிக்கின்ற காலங்களில் கூட நாங்கள் பொறுமைய மேம்பாட்டு கழகம் வைத்து எங்களை
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
நன்றி அம்மா. எங்களுடைய கழுத்தை நெரிக்கின்ற போது கூட நாங்கள் எங்களுடைய சுயாட்சியாக வாழ்ந்த ஒரு இனம். எங்களுடைய இனத்தை நீங்கள் திட்டமிட்ட ரீதியில ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் உட்பட அனைவரும், நான் நினைக்கிறேன் என்னுடைய வாய்களில் இருந்து எங்களுடைய சக கட்சிகளையும் எங்களுடைய சக அரசியல் கட்சிகளையும் வசைபாடுகின்ற கடைசி வசனம் நான் என்னுடைய திலீபன் அண்ணாவினுடைய இந்த நாட்களிலே பதினெண்டு நாட்கள் அவன் உணவும் நீரும் இல்லாமல் இருந்த இறந்ததற்காக நான் இன்று ஒரு முடிவெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் இருந்து என்னுடைய தமிழ் சக கட்சிகள் பற்றிய எந்த வசனங்களையும் எந்த கருத்துக்களையும் சொல்ல போவதில்லை. நான் அவரோடு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுகிறேன். காரணம், காலம் காலமாக முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருட போரிலே அழிந்த இனம் இப்போது உங்களை போன்ற ஒரு அரசாங்கம் பிச்சை போடுகின்ற என்ற ஒரு அடிப்படையில் போடுகின்ற பிச்சைகளை ஏமாந்து ஏமாறுகிறது. அதற்கு முக்கியமான காரணம் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இடையில இல்ல இல்லாத ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை. ஆகவே நான் இன்றைய தினம் நினைத்திருக்கிறேன், எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் யாரையுமே நாம் வசைபாடுவதாக இல்லை. அவர்களுடன் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பிரஷர். ஒரு எதிர்கட்சியில இருக்கும்போது எல்லாரும் கேட்பார்கள், என்ன செய்திருக்கிறீர்கள் என்ன செய்திருக்கிறீர்கள். எதிர்கட்சியில இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அண்மைய தினங்களில் இன்றைய நான் பார்த்தேன், இலங்கையில் உள்ள சகல பல்கலைக்கழகங்களும் அபிவிருத்தி செய்யப்பட போவதாக கேபினெட் முடிவு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்ரமாராய்ச்சி யூனிவர்சிட்டி சம்பந்தமாக நான் சிங்களத்திலே போட்ட பதிவுகளுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே விடை வந்திருக்கிறது. ஆகவே ஒரு எதிர்கட்சியில இருக்கின்ற எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வடக்கு மாநிலத்தினுடைய அபிவிருத்தி முக்கியம். சில அல்லக்கைகள் சொல்வது போன்று நாங்கள் தேசியம் கதைத்து இனத்தை அழிப்பதற்கு தயாராக இல்லை. தேசியம் எங்களுடைய உயிர் மீச்சு, தீபன் எங்களுடைய உறவு, எங்களுடைய எங்க எங்களுக்காக மரணித்துக் கொண்ட உறவு. ஆகவே அவருக்காக இன்றைய தினத்திலே நான் ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். இனிமேரும் காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாங்கள் தமிழர் என்பதை இவர்கள் நாங்கள் தமிழர் என்பதை நாங்கள் கட்டாயம் சிந்தித்து ஒரு ஒற்றுமையான பயணத்திலே நாங்கள் தமிழர் என்ற ஒரு ஒற்றுமைத்தனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும், அதே நேரத்திலே இந்த சொல்லுகின்ற விடயங்களை தயவு செய்யுங்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஒரு கல்லை மட்டும் ஏமாத்தார்கள், ஏமாத்த வைத்து ஏமாத்தாதீர்கள். இன்றைய தினம் மண்டதீவிலே மிகப்பெரிய ஆயுதங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே கிரவுண்டிலே அங்கே நீங்கள் என்ன தோண்டி பாருங்கள், எங்களுடைய செம்மணி போன்று ஆயிரம் ஆயிரம் எலும்பு கூடுகள் வரும். மிக கவலையுடன் திலீபன் அண்ணாவினுடைய இந்த நாளை நினைவு கொண்டு என்னுடைய கர உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු මේජර් ජෙනරල් අරුණ ජයසේකර මැතිතුමා, ඔබතුමාට විනාඩි දොළහක්.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. இன்றைக்கு எனக்கு எட்டு நிமிடம் ஒதுக்கப்பட்டிருந்தது பாராளுமன்றத்தில். ஆனால் இன்றைய தினம் அது நான்கு நிமிடமாக குறைக்கப்பட்டு ஐந்தாக்கப்பட்டு ஐந்தரை நிமிடங்கள்ல இந்த பாராளுமன்ற உரை இருக்கிறது. பார்க்கலாம். இன்றைக்கு எங்களுடைய திலீபன் அண்ணாவினுடைய நாள். நான் நினைக்கிறேன் திலீபன் அண்ணாவினுடைய நாள், திலீபன் அண்ணா தொடர்பாக இந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான் தான். ஆனால் ஒரு விடயத்தை ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள், நான் இந்த அரசியலுக்கு வரும்போது ஒருபோதுமே தேசியம் கதைத்து வரவில்லை. ஆகவே நீங்கள் அதை தெளிவாக விளங்கணும். தேசியத்துக்காக வாக்கு போட்டு வந்த அரசியல்வாதியோ அல்லது தேசியத்தை வைத்து தமிழ் தேசியத்தை வைத்து கதை ஏமாற்றுகின்ற அரசியல்வாதியோ நான் அல்ல. அது யாரும் உங்களை ஏமாற்றுகிறார்களா இல்லையா என்பது தொடர்பாக நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நான் தேசியம் கதைத்து வந்தவன் இல்லை. ஆனால் என்ன உண்மை என்றால் தேசியம் எங்களுடைய உயிர் மூச்சு. அதை யாருமே மாற்ற இயலாது. நானும் மாற்ற இயலாது, நீங்களும் மாற்ற இயலாது. தேசியம் என்பது எங்களுடைய உயிர் மூச்சு. ஆகவே நான் ஒரு விடயம் ஒன்றை உங்களுக்கு தெளிவாக இந்த இடத்திலே சொல்ல வேண்டும் என்றால், இந்த வடக்கு மாகாணத்திலே மக்களுடைய அபிவிருத்தி என்கிற விடயங்கள்ல நாங்கள் அரசாங்கத்திடமிருந்து என்னென்னத்தை எடுக்க முடியுமோ அவற்றை எடுப்பதற்கு முயற்சிக்கப்படும். அதே நேரத்தில் ஒரு எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக அரசாங்கத்தை நாங்க ப்ரெஷர் பண்ணுவது மட்டும்தான், அரசாங்கத்தை தூண்டுவது. இதுவரைக்கும் ஒன்றும் செய்யலை, என்ன செய்திருக்கிறீர்கள், பொய் பிச்சை பொய் சொல்லியிருக்கிறீர்கள் என்ற உண்மையை மக்களுக்கு வெளிக்கொணருகின்ற சந்தர்ப்பத்தில் அதான் உண்மையான ஒரு அரசியல் எதிர்கட்சிகளாக நாங்கள் இருக்க முடியும். அதை விட்டு விட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கல ஆஹ் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மாதிரி அதாவது வந்து தனிய தேசியத்தை மட்டும் கதைத்து அங்கே வருகின்றவர்களை அடுத்து திரத்தி அதுகள் வந்து வித்தியாசமான. இப்ப அதிலே நின்றவர்களுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. என்னென்றால் அங்கே நின்றவர்களுடைய போராளிகளுடைய மன மன மனத்திலே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இதே அமைச்சர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கால பகுதிகளில் இவர்கள் ஊர்வலம் போனவர்கள் ஆயுத போராட்டத்தை மறுபடியும் ஆரம்பிக்க சொல்லி யாருக்கு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்துல அதே அமைச்சர் தான் அந்த அமைச்சர் சந்திரசேகர். சோ அந்த அமைச்சர் சந்திரசேகர் இப்போது தாங்கள் தேசிய பட்டியலில் வந்ததற்காக தான் இப்போது பாம்பாக இருந்து கொண்டு பள்ளியாக நடிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாது. அதான் உண்மை. அதாவது அவருடைய எண்ணங்கள் ஒரு காலத்துல தமிழ் மக்களை ஒழிக்கோணும், தமிழ விடுதலை புலிகளை ஒழிக்கோணும் என்று சொல்லி ஆஹ் பதாகைகளை தாங்கி கொண்டு போன ஒரு அமைச்சர் இன்று எங்களுடைய இனம் அழிந்தா பிறகு, இனம் அழிந்து தேசிய தலைவரும் அழிந்து இனம் அழிந்தா பிறகு இப்போது அவர்களுக்கு வந்து நாங்கள் கும்பிடுகிறோம் என்பதை அங்கே இருக்கிற போராளியால் ஏற்றுக்கொள்ளல. அதான் உண்மை. திலீபன் அண்ணா வந்து அஹிம்ச வழியில போராடினவர், அவருக்கு நாங்கள் இவர்கள் ஆஹ் கும்பிடுவதற்கு இடமளிக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன உண்மை என்றால் யார் திலீபன் அண்ணாவை கும்பிடலாம் என்பது தேவை ஒரு ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. இங்கே நான் ஒருவன் திலீபன் அண்ணாவை அழித்துட்டு திலீபன் அண்ணாவின் பின்னால் நின்றவர்களை எல்லாரையுமே அழித்து மக்களை வந்து இனப்படுகொலை செய்துவிட்டு அந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்போது வாக்குகளுக்காக நான் வந்து திலீபன் அண்ணாவை கும்பிடுகின்ற போது அது யாராக இருந்தாலும், அது இப்ப அந்த கட்சியில இருக்கிற ரஜீவன் அண்ணாவுக்கும் அது பொருந்தும், திலீபனுக்கும் பொருந்து, சாரி மன்னிக்க வேண்டும், எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருக்கும் பொருந்தும். சோ இங்கே விடயங்கள் முரண்படுகிறது. அவர் அப்போது அப்போது சரி மாறிவிட்டார் என்று வைத்துக் கொண்டால் கூட மனம் ஏற்றுக்கொள்ளாது. ஆயுதமேந்தி போராடிய ஒருவருக்கு அது மனம் ஏற்றுக்கொள்ளாது. அதை ஒரு கட்சிகள் என்ற அடிப்படையில் அவர்கள் தடுத்தார்களா அல்லது வந்து ஆஹ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒரு முன்னாள் போராளிகள் நின்று தடுத்தார்களா, யார் தடுத்தார்கள் என்ற விடயம் எனக்கு தெரியாது. ஆனால் எது தடுத்தது பிழையோ என்பதை பொதுமக்கள் தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது. என்னுடைய கருத்து பொதுமக்களுடைய கருத்தாக எந்த நேரமும் இருக்க வேண்டிய தேவையில்லை. பொதுமக்களுடைய எண்ணங்கள்ல மனசுகள்ல என்ன இருக்கிறது என்பதை நாங்க பார்க்க வேண்டும். ஆகவே நான் இந்த விடயத்துல நான் தெளிவாக இருக்கிறேன் என்றால் அதை தடுத்தது என்பது அங்கிருந்த போராளிகளுடைய மனநிலை. அவர்கள் எல்லாத்தையும் இழந்து போராளிகளாக இருக்கும்போது இப்போது யார் அந்த தேசிய போராட்டத்தை தமிழ் எங்களுடைய தமிழ் தமிழுடைய போராட்டத்தை சிதைத்தார்களோ அவர்கள் வந்து இப்போது வாக்குகளுக்காக கும்பிடுகின்ற போது கோபம் வரும். அது ஒன்று. இன்னொரு விடயம் நான் இந்த என்னுடைய உரையில தெளிவாக சொல்லியிருக்கேன். இன்று திலீபனண்ணாவினுடைய இந்த நாள்ல நான் ஒரு தெளிவான முடிவு ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். நாங்கள் எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்குள்ள இருக்கிற இந்த தேவையில்லாத அடிபாடுகளை நிறுத்துவதாகவும், ஆகவே இன்றைய தினம் திலீபன் அண்ணாவுக்காக நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற சபையாம் இந்த சபதம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திலீபன் அண்ணாவை நினைத்து நான் எடுத்துக்கொண்ட சபதம், எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்குள்ள முரண்டுபடுவது இல்லை. அது அவர்கள் ஒட்டுக்குழுக்களாக இருக்கலாம், யாரென்றாலும் சேரப்போவதும் இல்லை, முரண்டுபடுவதும் இல்லை. சேர்வதா இல்லையான்றதை தமிழ் மக்கள் தீர்மானிக்கட்டும். ஆனால் அவர்களோடு முரல் முரண்பட போவதில்லை, அவர்கள் அவர்களாகவே இருக்கட்டும் என்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்குள்ள முரண்பட்டு கொண்டிருக்கிற நேரங்கள்ல புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் தங்களுக்குள்ள முரண்படுகிறார்கள், அதான் உண்மை. சோ இங்கே அர்ச்சுனாவை பிடித்தவர் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் புலம்பெயர் நாட்டுல, ஸ்ரீதரன் ஐயாவை பிடிச்சவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பிடிச்ச, எங்களுக்குள்ள அடிபடுகின்ற காலம் இல்லை. ஆகவே நான் அதை தெளிவா நினைக்கிறேன். நான் அப்படியான சில பேருடைய எண்ணங்கள் வந்து பரப்புரைகள் எப்படி இருக்கின்றா, நான் திட்டமிட்டு என்பிபி அரசாங்கத்தால இந்த ஆஹ் எங்களுடைய தமிழுடைய தேசிய விடுதலையை சிதைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு புள்ளி என்றுதான் இவர்கள் என்னை ஒரு திட்டமிட்ட ரீதியில ஒரு கதையொன்றை பரப்புகிறார்கள். ஆகவே நான் தெளிவாக ஒரு முடிவடைத்திருக்கிறேன். இன்றைய நாளிலிருந்து நான் எங்களுடைய மற்ற மற்ற அரசியல் கட்சிகள் தொடர்பான நல்ல கெட்ட கருத்துக்களை த தவிர்க்கிறேன். முட்ட ஸ்ரீதரன் ஐயாவா இருக்கட்டும். சோ என்னுடைய ஆதரவாளர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், இன்றைய தினம் இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் ஒரு தமிழரசு தமிழ் கட்சிகள் ஒன்று தொடர்பாக எந்த கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டாம். அதாவது என்னை உண்மையாக நேசித்தால், நான் எடுத்திருக்கின்ற முடிவை மதித்தால் அவர்களை கவனிக்காம விடுங்க, அவ்வளவுதான். பிளவிட்டாலும் கவனிக்காம விடுங்க, சரி செஞ்சாலும் கவனிக்காம விடுங்க. தம் மற்ற மற்ற தமிழ் கட்சிகள் வாழ்ந்து விட்டு போகட்டும், அதால் எங்களுக்கு ஒரு லாபம் இல்லை. அவர்கள் ஏமாத்துகிற போது கோபம் வரும், அதை அவர்களோடு கதைக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன், கதைத்து ஒன்றாக நிற்கலாம்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கும் தெரியும் எங்களுக்குள் இருக்கிற அடிபாடை சில கட்சிகள், முக்கியமாக என்பிபி போன்ற கட்சிகள் பாரதூரமாக பாவிக்குது. ஆகவே இதுல ஒரு தெளிவான முடிவு ஒன்றை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்றைய தினம் ஆஹ் நாங்கள் இந்த எங்களுக்குள்ளே இருக்கின்ற இந்த முரண்பாடுகளை ஒரு பக்கத்துல வைப்போம், முரண்படுவோம், அது வேற பிரச்சனை. எங்களுடைய போட்டிகள் இருக்கட்டும், மாகாண சபையாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த இந்த சபைகளாக இருக்கட்டும், பார்லிமெண்ட் தேர்தலாக இருக்கட்டும், எங்களுக்குள்ள போட்டிகள் இருக்கட்டும். ஆனால் எங்களை நாங்களே வெட்டுகின்ற போது இன்னொருத்தன் அதை லாபமாக பார்க்கிறார்கள். ஆகவே அந்த விடயத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது. ஆகவே இந்த திலீபனண்ணாவினுடைய இந்த நாளிலே திலீபனண்ணாவினுடைய கையால் எழுதப்பட்ட கடிதத்தை இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நான் கன்சார்ட் பண்ணியிருக்கிறேன். இதுவரை காலமே எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் திலீபனண்ணா கையால் எழுதின கடிதத்தை கன்சார்ட் பண்ணவில்லை. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஒரு பெருமையான விடயம். திலீபனண்ணாவினுடைய விடயத்தை அவருடைய கடைசி நேரங்களில் அவர் கையால் எழுதின கடிதத்தை நான் இன்றைக்கு வாசித்து கன்சார்ட் பண்ணியிருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் திலீபனண்ணாவை வந்து கும்பிடவில்லை, அங்கே வந்து காணிக்கை செலுத்தவில்லை என்று நினைப்பவர்களுக்கு ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் என்னுடைய மனசிலே எங்களுடைய தேசிய போராட்டம் என்பதை நான் ஒருபோதுமே காட்டி கொடுக்க போவதோ அல்லது அதை விட்டு விலத்துவனோ அல்ல. ஆனால் அடிப்படையை வேண்டி கொடுக்க வேண்டிய தேவையும் எனக்கு இருக்கிறது. வாழுகின்ற மக்களுடைய அடிப்படை வசதிகளை வேண்டும். ஆகவே அரசாங்கம் அடிப்படை வசதிகளை எனக்கு பயந்து கொண்டு செய்தால் அது சந்தோஷம். சோ என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியாக எனக்கு மக்கள் தந்த ஆணை தங்களுடைய அடிப்படை விஷயங்களை கதை பாராளுமன்றத்துல கதை கதைத்து எடுத்துக் கொடுன்னு தான் சொல்லியிருக்கிறார்கள். மீள்குடியேற்றம், பயங்கரவாத தடை சட்டம் அவை மிகவும் முக்கியமானவை. அதற்கு பிறகுதான் எங்களுடைய தமிழ் தேசியம். ஒரு சனத்துக்கு, ஒரு இனத்துக்கு உணவு, உடை, உறையுள் இவைகளை இருக்கின்ற போதுதான் சனம் தன்னுடைய நிம்மதியான வாழ்க்கையை பற்றி, தன்னுடைய சுய மரியாதையை பற்றி, சுய நிர்ணயம் பற்றி சிந்திக்கும். ஆகவே என்னுடைய கருத்துக்கு மதிப்பளித்து ஒரு அன்பான வேண்டுகோள், இன்றைய தினத்திலிருந்து என்னை ஆதரிக்கிறவர்கள் யாரும் எந்த கட்சிகள் தொடர் எந்த தமிழ் கட்சிகள் தொடர்பாக எந்த ஒரு அவதூறான விடயங்களையும் பரப்பக்கூடாது. எந்த ஒரு என்ன சொல்வது, எந்த ஒரு அவர்களை பாதிக்கின்ற கருத்துக்களை என்னை ஆதரிக்கின்ற அன்புள்ள என்னுடைய நெஞ்சங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ் கட்சிகளோடு நாங்கள் முரண்டுபடுவதை திலீபன் அண்ணாவுக்காக இன்றைய நாளில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். கட்டாயமான முடிவு, நாங்கள் தமிழ் கட்சிகளுக்குள் முரண்படுவதில்லை என்ற ஒரு முடிவுக்குள்ள வந்திருக்கிறேன். ஆகவே கஜேந்திரகுமார் அண்ணாக்கும், செல்வம் அடைக்கலன் அண்ணாக்கும், ஸ்ரீதரன் ஐயாவுக்கும், சுமந்திரன் ஐயாவுக்கும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயாவுக்கும், எங்களுடைய மணிவண்ணன் அண்ணா, அவரோட நிற்கிற விக்னேஸ்வரன் ஐயா, இவர்கள் ஐந்து பேர், ஆஹ் இவர்கள் போன்றவர்களுக்கு என்னுடைய பணிவான அன்பான வேண்டுகோள், என்னை நீங்கள் விரும்பினால் தாக்குங்கள், அது பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஆதரவாளர்கள் என்னை தாக்கினால் பரவாயில்லை. நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு அன்பான ஒரு உங்கள் அரசியலிலே ஆகவும் இளையவன் என்ற அடிப்படையில உங்களுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இந்த வேண்டுகோளை ஆஹ் ஏற்றுக்கொள்ளுங்கள். மக்களுடைய நன்மைக்காகவும் உங்களுடைய நன்மைக்காகவும் என்னுடைய நன்மைக்காகவும் எங்களுடைய தமிழீழ மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு அன்பான மிகவும் உளம் கனிந்த வேண்டுகோள். எங்களுக்குள்ளே நடக்கின்ற பிரச்சனைகளை இன்றைய திலீபன் சாவதற்கு மூன்று நாட்கள் இருக்கிறது. இந்த திலீபன் அண்ணாவினுடைய கடைசி நாளிலே ஒரு சபதமாக எடுத்துக்கொள்வோம், நாங்கள் எங்களுக்குள்ளே அடிபடுவதில்லை, எங்களுக்குள்ளே பிரச்சனைப்படுவது. ஆகவே உங்களுடைய ஊடக பேட்டிகள் உங்களுடைய இதிலே இன்றைய தினத்திலிருந்து எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதி தொடர்பாகவும் எந்த கருத்துக்களையும் நான் தெரிவிக்க மாட்டேன் என்பதை உங்களுக்கு அன்போட சொல்றேன். அது உங்களுக்கு எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கலாம். நான் சில பேரை ஒட்டுக்குழு என்று விமர்சித்திருக்கிறேன், சில பேரை வந்து காட்டி கொடுத்த பார் என்று விமர்சித்திருக்கிறேன், சில பேரை வந்து அஹ், வேணுமண்டே தையிட்டு விகாரைய அவர்களுடைய அரசியல் பிழையா இருக்குன்னு விமர்சிக்கிறேன். ஆகவே இன்றைய தினத்துல ஒண்டா நிக்காட்டி கூட பரவாயில்லை, நாங்கள் எங்களுக்குள்ள விமர்சனம் செய்து அடிபடாம இருக்க வேண்டும் என்கிற ஒரு அன்பான முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த முடிவை நீங்க ஏற்றுக்கொள்வீர்கள் நினைக்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கொள்ளாம என்ன விமர்சித்தாலும் பரவாயில்லை, நான் அதிலே ஒரு தெளிவான முடிவோடு இருக்கிறேன். நான் உங்களை யாரும் விமர்சிப்பதற்கு தயாராகவும் இல்லை. எங்களுக்குள்ளே நடக்கின்ற அடிபாடுகளை இத்தோடு நிறுத்தலாம் என்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை அஹ், எங்களுடைய சகல, நான் யாராவது அரசியல் கட்சிகளை சொல்ல ம- மறத்திருந்தால் அஹ், மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்ப சில பேரோட சேரவே இயலாது. யாரோட சில பேரோட சேர இயலாது. இப்ப டக்ளஸ் தேவானந்தாவோட சேர இயலாது, அங்கஜன் ராமநாதனோட சேர இயலாது. அவர்கள் முற்றுமுழுதாக தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர். ஆகவே தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற கட்சிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இனிமேல் நாங்கள் எங்களுக்குள்ளே எந்த அடிபாடும் வேண்டாம். ஆகவே ஆஹ், தயவு செய்து இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கையோட ஆஹ், என்னுடைய இந்த உரையை ஆஹ், உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.